bhagyaraj ஐயா அவர்களுடைய பெரிய பைத்தியக்காரி. ஒரு ஒரு வசனத்தையும் உன்னதமாக ரசிப்பேன். ஐயா, காதல் என்பது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு உயிர்னு உணர வச்சதே அவர் தான். ஒரு படத்தில் தீபாக்காதால என்ன ஒரு படத்தில், அதாவது அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல. அந்த பையனை அடையணுங்கிறதுக்காக அந்த அம்மா ஊர்வசி அம்மா ஒரு பெரிய பொய் சொல்லிடும். இப்போ அந்த பொம்பளை மேலே இந்த ஆளுக்கு பயங்கர கோபம், எப்படியாவது இதை விரட்டி விடணும்னு நினைக்கிறார். ஆனால் விரட்ட முடியல, அதை விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த தாய் பாசத்தை எவ்வளோ அழகாக காட்டுவார். இருட்டுக்குள்ளே இவருக்கு கண்ணு தெரியாது, இந்த பால் லப்பர் கீழே விழுந்துரும், இந்த குழந்தை கூச்சலிட்டு அழும். டக்குன்னு பார்த்தா அது சைலண்ட் ஆயிரும். ஏன் சைலண்ட் ஆயின்னு பார்த்தா, ஒரு வாலிப பிள்ளை செய்யாத ஒரு செயல், முளைப்பால் அந்த குழந்தைக்கு அந்த பிள்ளை தாயாகமே பால் ஊட்டிட்டு இருப்பா. அந்த உன்னதமான ஒரு காதல் இருக்குல்ல, ஒரு மனுஷன் மேலே நம்மளுக்கு காதல் வந்தனா காதல் கண்ணை மறைச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம். காதல் என்ற ஒரு வார்த்தை நான் உயிராக நினைத்தது உங்கள் திரைப்படங்களை பார்த்து தான். உண்மையிலே சொல்கிறேன், அவருடைய ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உண்மை ஒரு படம் எப்படி எடுக்கணும்னா நீங்கள் வந்து bhagyaraj சார் படத்தை பார்த்துடலாம். பார்த்தா ஆகா இப்படி வசனம் எழுதணுமா, இப்படி தான் அந்த காட்சிகளை அமைக்கணுமா அப்படின்னு அதை அவன் அந்த தலைவர் அது வந்து நம் எனக்கு எனக்கு பைத்தியம் ஆனதுனால நான் உளர்றேன்.